வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ரூபாய் திருவள்ளுவர் நாணயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான சிறப்பு அம்சங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த நாணயங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. காணொலியை முழு முழுமையாக பாருங்கள். மறக்காமல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரு ரூபாய் நாணயங்களானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்கள் துருப்பிடிக்காத இரும்பினால் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாணயங்கள். இந்த நாணய ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து தயாரிக்கப்பட்டிருக்குன்னு வந்து சொல்லலாம். இந்த நாணயங்களோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து கிராமுங்க. இது ஒரு குரூப் ஆஃப் காயின்ஸாக வந்து வெளியிட்டாங்க. அந்த குரூப்பில் ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய் மற்றும் ஐந்து ரூபாய் நாணயங்கள் வந்து இடம் பிடித்திருக்கோங்க. இந்த மூன்று நாணயங்களும் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா பொது உபயோகத்தில் இருக்கக்கூடிய நாணயங்கள் தான். அதாவது சர்க்குலேட்டிங் காயின்ஸ்னு வந்து சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இந்த நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான தமிழ் சார்ந்த வரலாறுகள் இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. எட்டாவது உலக தமிழ் மாநாடு இந்தியாவில் தஞ்சாவூரில் வந்து நடைபெறதுங்க. இதை இதில் கலந்துக்கிறதுக்காக உலக லெவலில் இருக்கக்கூடிய பல தமிழ் அறிஞர்கள், கவிஞர்கள்ங்கிற நிறைய நபர்கள் வந்து இந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க. நிறைய வகையான சிறப்பான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாநாடின் மூலம் தமிழ் வளர்ச்சித்துறை மூலம் வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்றதுன்னே வந்து சொல்லலாங்க. இந்த மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் தஞ்சாவூரில் தான் நடைபெற்றது. இப்படிப்பட்ட இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாடை வந்து இந்திய மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக தான் இந்திய நாணயங்களை ஒன்று வெளியிடணும்னு நினச்சாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் தமிழர்கள் எல்லாத்துக்கும் தெரிந்தவங்களாக மட்டும் இல்லாமல் உலக லெவலில் தெரிந்த ஒரு நபரை வந்து மையப்படுத்தி வெளியிடணுங்கிறதுக்காக உலக பொதுமறையான திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவரை மையப்படுத்தி இந்த நாணயங்களை வந்து அச்சடித்திருக்காங்கன்னு வந்து சொல்லலாம். இப்படி ஒரு நாணயங்கள் அச்சடிக்கப்படுறதுக்கு பின்னாடியே எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் இது இது போன்ற வரலாற்று தகவல்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்படிப்பட்ட வரலாற்று தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக உங்களுக்கு Indian Hobby Tamil சேனல் எப்பயுமே உதவியாக இருக்குங்க. இந்த நாணயங்கள் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலு நாணய சாலைகள்லையுமே அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் வைர குறியீடு இருக்கும், கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காது, ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் நட்சத்திர குறியீடு இருக்கும், இதே நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் புள்ளி குறியீடு இருக்கும். இதெல்லாம் எங்கே இருக்கும்னு கேட்டிங்கன்னா பொதுவாக வருஷத்துக்கு கீழே தான் இருக்கும். ஆனால் இந்த நாணயங்களில் மட்டும் வருஷத்துக்கு வலது புறத்தில் இருக்குங்க. அதுக்கு நேரம் நான் அம்பு குறியீட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த நாணயங்களில் வந்து இப்போ ரீடர் எட்ஜ், ஸ்மூத் எட்ஜுன்னு ரெண்டு வகையான முனைகள் வந்து வரோங்க. இங்கே இருக்கு பாருங்கள் ரீடர் எட்ஜ், அதாவது கோடு கோடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை படுக்க வசம் வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய ஒரு எட்ஜும் இருக்குது. இந்திய நாணயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு நாணய சாலைகளில் மூணு நாணய சாலைகளில் ரீடர் எட்ஜ் மற்றும் ஸ்மூத் எட்ஜ் வரவங்க. இதே வந்து மும்பை நாணய சாலையில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரீடர் எட்ஜ் மட்டும் வரவங்க.
இந்த காணொலி வாயிலாக இந்த நாணயங்களை பற்றியோ இந்த நாணயங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிறப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இது போன்ற வித்தியாசமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற நம்ம Indian Hobby Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடி உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.